ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2025இல் டிமாண்ட் உள்ள தொழில்களை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக பார்ப்பது கிளவுட் கிச்சன் தொழில். இந்த தொழிலுக்கு போன வருடம் இல்லை, இந்த வருடம் இல்லை, அடுத்த வருடம் என்று எக்காலத்துக்கும் இதற்கான டிமாண்ட் இருக்கும். கிளவுட் கிச்சன் என்பது என்ன? இது ஒரு வகை உணவகம். இங்கு வாடிக்கையாளர் அமர்ந்து சாப்பிட எந்த வசதியும் இருக்காது. இங்கு சமைக்கப்படும் உணவு ஆர்டரின் பேரில் தயாரிக்கப்பட்டு நேரடியாக நம்மிடம் கொண்டு சேர்ப்பது மட்டுமே. இதுவே கிளவுட் கிச்சன். இதன் தேவையான ஆவணங்கள்: FSSAI சான்றிதழ் இருக்க வேண்டும், GST சான்றிதழ் வேண்டும், NOC சான்றிதழ் வாங்கி இருக்க வேண்டும். விற்பனை எப்படி? உங்களின் ஒரு போன் இருக்க வேண்டும். அவர்கள் வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டர் செய்து அதன் மூலம் நீங்கள் உணவை டெலிவரி செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஒரு ஆப் அல்லது வெப்சைட் கிரியேட் செய்து அதன் மூலம் ஆர்டர் பெற்று விற்பனை செய்யலாம். அடுத்த தொழிலாக பார்ப்பது EV charging station தொழில்தான். இந்த தொழிலுக்கு வருடத்திற்கு 35% வளர்ச்சி இருக்கிறது. இப்பொழுது ஒரு விலையுயர்ந்த தொழிலாக இருக்கலாம், ஆனால் இது சிறந்த லாபகரமான தொழிலாக இருக்கும். சரியான திட்டமிடலுடன் செயல்பட்டால் நிலையான வருமானத்தை குறுகிய காலத்திற்குள்ளே பெறலாம். இடம். நீங்கள் தேர்வு செய்யும் இடம் வாடிக்கையாளர்கள் எளிதில் அணுகக்கூடியதாகவும் சார்ஜிங் செய்வதற்கு போதுமான இடத்துடன் இருப்பது நல்லது. EV charging நிலையத்தை அமைக்க அரசாங்கத்திடம் அனுமதி வாங்க வேண்டும். அதாவது மாநில மின்சார வாரியம், உள்ளூர் மாநகராட்சி மற்றும் மின் அமைச்சகம் உள்ளிட்ட துறைகளில் அனுமதிகளை பெற வேண்டும். முதலீடு. தமிழ்நாட்டில் EV charging நிலையத்தை அமைக்க 1 லட்சம் முதல் 20 லட்சம் வரை செலவாகும். அதாவது EV charging நிலையத்தை அமைக்க நீங்கள் தேர்வு செய்யும் சார்ஜிங் கருவிகளின் வகை, நிலையத்தின் அளவு மற்றும் இருப்பிடத்தை பொறுத்து முதலீடு மாறுபடும். மூன்றாவதாக பார்ப்பது கார் வாஷிங் பிசினஸ் தான். சாலையில் வாகனங்கள் இருக்கும் வரை இந்த தொழிலுக்கான டிமாண்ட் இருக்கும். ஆண்டுக்கு ஆண்டு இந்த தொழிலுக்கு தேவை அதிகரிக்குமே தவிர குறையாது. இடம். இந்த தொழிலை தொடங்குவதற்கு முதன்மையாக இருப்பது இடம்தான். கார் கழுவும் இடத்தை தொடங்குவதற்கு போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ள இடம், பெட்ரோல் பங்க் போன்ற இடத்தை தேர்வு செய்வது சிறந்ததாக இருக்கும். அடுத்து முக்கியமானது, நீங்கள் தேர்வு செய்யும் இடத்தின் பக்கத்தில் ஏதும் இந்த தொழிலை செய்கிறார்களா, இந்த தொழிலுக்கான தேவை எப்படி இருக்கிறது என்று ஆராய்ந்து செயல்பட வேண்டும். இந்த மூன்று தொழில்களில் உங்களுக்கு ஏற்ற தொழில்களை 2025இல் தொடங்குங்கள். இது போன்ற தொழில்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது பேஜை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.